Arvind Talks நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு எபிசோடோட ஃபர்ஸ்ட் ப்ரோமோ போட்டிருக்காங்க. அதாவது இந்த ப்ரோமோ பார்க்கும்போது ஒரு விஷயம் எனக்கு தோணுதுங்க. நேற்று சௌந்தர்யாவை மதிக்கலை. சௌந்தர்யாவோட பேரண்ட்ஸ் தான் முதல்ல வந்தாங்க. ஆனால் முதல் ப்ரோமோவில் போட்டது என்னமோ அடுத்தவங்களுடைய பேரண்ட்ஸை தான் போட்டிருந்தாங்க. அதாவது ராணவுக்கு 2 ப்ரோமோ, ராணவுக்கு 4 பேர், பயங்கரமான ஒரு இம்பார்ட்டன்ஸ் அப்படிங்கிறது அவருக்கு கொடுத்துருந்தாங்க. இன்னைக்கு என்னடான்னு பார்த்தா இன்னைக்கு முதல்ல வந்தது ஜெஃப்ரி அவர்களுடைய குடும்பம். ஆனால் ப்ரோமோவில் வந்திருக்கிறது அருணுடைய ஃபேமிலியை காட்டியிருக்காங்க. ஸோ ஜெஃப்ரியும் மதிக்கலை அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அருணை பார்க்கறதுக்கு யாரெல்லாம் உள்ள போயிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஜெஃப்ரியோடைய அம்மாவும் ஜெஃப்ரியோடைய அப்பாவும் மட்டும் 2 பேர் வந்திருந்தாங்க. நிறைய பேசியிருந்தாங்க. அவங்க அப்பா பேசல, அம்மா நிறைய பேசியிருந்தாங்க. அதை பற்றி நம்ம நிறைய பேச வேண்டியிருக்கு. அடுத்த வீடியோவில் நம்ம பேசுவோம். ஸோ இப்போ நம்ம அருணை பற்றி பார்த்துருவோமா? அதாவது இந்த ப்ரோமோல எதை காட்டியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயங்கள் வந்து நம்ம பேச வேண்டியிருக்கு. ஆக்சுவலாக அருணுக்கு அர்ச்சனா வீட்டுக்குள்ளே போகிறாங்க அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. ஸோ அவங்க போகிறாங்க அப்படின்றது அது வந்து உறுதியான தகவலாகவே வந்துச்சு. கன்ஃபார்மாக அவங்க போகிறாங்க, போயிட்டு பயங்கரமாக பிளாஸ்ட் விட போகிறாங்க. விஜய் டிவியே ஒரு டிஆர்பிக்காகவே அர்ச்சனாவை உள்ளே அனுப்புகிறாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ போன சீசனுடைய டைட்டில் வின்னர் அவங்க வந்து இன்னொரு கண்டஸ்டண்ட்டுக்கு உள்ளே வராங்க அப்படின்னும் போது மக்கள் நிறைய பார்ப்பாங்க. இப்போ இதுலேயே கம்பேரிசன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எந்தெந்த ஃபேமிலி வந்ததுக்கு எத்தனை பேர் வந்து லைவ் பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லி. ஸோ அது மாதிரி ஒரு கம்பேரிசன் அர்ச்சனா வரும்போது அருணுக்கு எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கறதுக்காக மேபி ஒரு ட்ரையாக கூட இருந்திருக்கலாம். ஆனால் லைவ் பார்க்கும் பொழுது, சாரி, நமக்கு ப்ரோமோவில் காட்டுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அருணுடைய அம்மா மற்றும் அருணுடைய அப்பா 2 பேர் தான் வந்திருக்கிறாங்க. ஜெஃப்ரியுடைய அம்மாவும் அப்பாவும் இவங்க காலையில் தூங்கிட்டு இருக்கும்போதே வந்துட்டாங்க. எப்படி தீபக் அவர்களுடைய மனைவி வந்தாங்களோ சேம் அதே மாதிரி தான் நேற்றுக்கு வந்து எல்லாரும் கிளம்புன பிறகு தான் வந்தாங்க. கிளம்பி எல்லாரும் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்ட பிறகு தான் ஃபேமிலிஸை உள்ளே விட்டாங்க. இன்னைக்கு ரொம்ப சீக்கிரமாகவே அனுப்பிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு நியூஸ் ஒன்று வந்திருக்கு. இது பல பேருக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். முக்கியமாக ஜாக்லினுடைய ரசிகர்களுக்கும் முத்துக்குமரன் அவர்களுடைய ரசிகர்களுக்கும் இது மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கும். அதை வந்து ஒரு சஸ்பென்ஸாக நான் இதில் சொல்லிட்டு போகிறேன். அடுத்த வீடியோவில் நான் அதை பற்றி கிளியராக உங்ககிட்ட சொல்கிறேன். சரிங்களா? இப்போ இந்த ப்ரோமோல காட்டியிருக்கிற விஷயங்களை பேசுவோம். அருணுடைய அப்பாவும் அருணுடைய அம்மாவும் வந்திருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க உள்ள என்ட்ரி ஆகிறதெல்லாம் எதுவுமே காட்டலை. நேரடியாக இந்த வீட்டுக்குள்ள உங்களுக்கு யார் மேலாச்சும் கருத்து முரண் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை சொல்லலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாங்க. டைரக்டாக அதில் தான் காட்டுறாங்க. அப்போ அருணுடைய அப்பா தான் பேசுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, பிக் பாஸ் கேட்குறாரு, இந்த வீட்டுக்குள்ள உங்களுக்கு யார் மேலேயாச்சும் கருத்து முரண் இருந்தால் நீங்கள் வந்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லாமல் இருக்குமா பாஸ் அப்படின்றாரு. அப்போ எல்லாருமே ஓகே ரைட் என்னமோ இருக்கு. ஏன்னா வந்ததுல நிறைய பேரண்ட்ஸ் வந்து அருணை நேரடியாக தாக்கியிருந்தாங்க. ஏன்னா அருண் வந்து சாதாரண ஆள் கிடையாது. அவர் பண்ண சேட்டைகளுக்கு இன்னும் நல்லா சாத்தி இருக்கணும். பட் விட்டுட்டாங்க.
அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குற மாதிரி தான் அவங்களோட தந்தை பேசின மாதிரி எனக்கு இருந்துச்சு. என்னன்னா, முதல்ல மஞ்சரி அவர்களோட குடும்பத்தார் வந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து அருணை என்ன சொன்னாங்க அப்படின்னா, அந்த பொம்மையை நீங்கள் வந்து அப்படியே கழுத்தை திருக்கி போட்டுருங்க அப்படின்னு வந்து நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அது வந்து ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு எங்களுக்கு, ஏன் அவ்வளோ கோவம் எதுக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அவங்க தங்கச்சி வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு அருண் வந்து ஒரு பயங்கரமான ஒரு முட்டு கொடுத்துருப்பாப்புல. நாங்கள் சும்மா விளையாட்டுக்கு சொன்னோங்க, அது வந்து நாங்கள் ஜாலியாக பேசிகிட்டு இருந்தோம், அப்போ ஜாலியாக பேசும்போது நான் சொன்னது அதை சீரியஸ் நோட்லலாம் நான் சொல்லவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாப்புல. சரிங்களா? அதை இவங்க அப்பா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாப்புல. இது மஞ்சரியோட குடும்பத்தார் சொன்னது. மஞ்சரி மேலே இதில் என்ன கருத்து முரண் இருக்குன்னு எனக்கு தெரியல. நேராக மஞ்சரி அவர்கள் கிட்ட தான் சொல்லணும். உங்கள் அம்மா உங்கள் வீட்டிலேருந்து வந்தாங்க இல்லையா, ஸோ அவங்க வந்து இந்த மாதிரி சொன்னாங்க, அது வந்து அவர் வந்து ஜாலியாக தான் சொன்னாப்புல, அது ஒன்றும் அவர் சீரியஸாலாம் சொல்லலை அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துக்கு தந்தை சார்பாக மகனுக்கு என்ன முட்டு கொடுக்க முடியுமோ அதை முட்டு கொடுத்தாப்புல. அதுக்கப்புறமா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத்துக்குமரன் கிட்ட ஒரு விஷயத்த சொல்கிறாப்புல. ரெண்டாவதா முத்துக்குமரன் அவர்கள்கிட்ட ஒரு விஷயத்த வந்து சொல்லணும். ஒரு டாஸ்கில் ஏதோ அருண் மேலே ஏதோ ஒரு உச்சக்கட்ட கோவமா என்னன்னு தெரியல, அந்த கோவத்தில் எதனா பண்ணிட்டு எங்கன்னா போயிடலாம் போல அப்படின்ற மாதிரி என்னமோ நீங்கள் சொன்னீங்க, அது வந்து ரொம்ப உச்சமாக இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்புல. அப்போ முத்துக்குமரன் ஒரு மாதிரி சிரிக்கிறத வந்து காட்டியிருந்தாங்க. எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யாவை தான் பாட்டு பாடும்போது முத்துக்குமரன் ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாப்புல, எதையாவது கொண்டு அடிச்சுட்டு ஜெயிலுக்கு போயிடலாம் போல இருக்கு அப்படின்ற மாதிரி அவர் சும்மா விளையாட்டுக்கு தான் சொல்லியிருப்பாரு. ஸோ அருண் எப்போ சொன்னாருன்னு எனக்கு தெரியல. இப்போ இதில் எனக்கு என்ன ஒரு கேள்வி அப்படின்னா, ஒரு பொம்மையோடைய, அதுவும் மஞ்சரியுடைய பொம்மையோடைய கழுத்தை திருகி போட்டுருங்க அப்படின்னு சொன்னது விளையாட்டு அப்படின்னு நீங்களே சொல்றீங்க. அப்ப நீங்களே இன்னொன்று என்ன சொல்றீங்கன்னா, முத்துக்குமரன் இந்த மாதிரி சொன்னாரு, அது வந்து ரொம்ப உச்சமா இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. இப்ப இது விளையாட்டுனா இதையே உங்களுக்கு விளையாட்டா தெரியல அப்படின்ற ஒரு கேள்வி எனக்கு எழும்புது. முத்துக்குமரன் சொன்னது உங்களுக்கு ஏன் விளையாட்டா தெரியல அப்படின்ற ஒரு விஷயம். இன்னொன்று, நீங்க இப்படி வந்து மற்றவங்களெல்லாம் குறை சொல்றீங்க, ஓகே ரைட், இது வந்து ஒரு தந்தையா நீங்க ஆப்வியஸா பண்ணி தான் ஆகணும். உங்க பையன் இந்த வீட்டுக்குள்ள என்னெல்லாம் பண்ணியிருக்கார் அப்படிங்கிறத பத்தி நீங்க பார்த்துருக்கீங்களா? அதெல்லாம் நீங்க வந்து பேசுறீங்களா அப்படின்றது எதுவுமே தெரில. எல்லாமே சார் நீங்க பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அருண் வந்து ஒன்றும் பப்பா கிடையாது, அவர் ஒரு டப்பா. ஏன்னா இந்த வீட்டுக்குள்ள ஆரம்பத்துல இருந்து எப்படி இருந்த அருண், ஒரு விஷயம் சொல்றாங்க, அருண் வந்து ரொம்ப ஷேடோல இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொன்னதுல இருந்து அவரோட சேஞ்ச் ஓவர், அதுக்கப்புறமா அவருடைய கேரக்டர் எந்த அளவுக்கு எல்லாருக்கிட்டையும் வந்து ரூடா நடந்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு ரூடா நடந்துக்கக்கூடிய ஒரு பர்சன். யாரா இருந்தாலும் பேசுறதுலேருந்து எல்லாமே பயங்கரமாக மாக் பண்ணுறதுலேருந்து ட்ரிகர் பண்ணுறதுலேருந்து ரொம்ப ஒஸ்ட் டு the கோராக போனவர் ஒரு பர்சன் வந்து அருண் தான். ஸோ நீங்கள் அதெல்லாம் பார்த்தீங்களா அப்படின்றது எனக்கு தெரியல. அதை பற்றிலாம் யாரும் பேச மாட்டீங்களா? அதாவது வந்த ஃபேமிலிலேயே இல்லை, எனக்கு சௌந்தர்யா ஃபேமிலியை பிடிச்சதுக்கு காரணமே ஓப்பனாக உடச்சி விட்டாங்க, அவங்க பொண்ணு என்ன பண்ணுச்சு அப்படின்னு சொல்லி.
மற்றவங்க மேலே அவங்க எந்த குறையும் பார்க்கல. ஏன்னா என் பொண்ணே சரி கிடையாது, நான் மற்றவங்களை என்னடா சொல்கிறது அப்படின்ற ஒரு விஷயத்தில் அவங்க இருந்தாங்க. இப்படிலாம் இருக்கணும். வர குடும்பம் எல்லாமே வந்து அவங்க பசங்களை வந்து நீங்கள் ப்ரைஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மற்றவங்க மேலே மட்டும் குறைய சொல்லிட்டு போகிறது. ராணுடைய ஃபேமிலிலாம் ரொம்ப அட்ராசிட்டிங்க, சீரியஸாக ரொம்ப ரொம்ப அட்ராசிட்டி. என்னமோ இவன் வந்து பிக் பாஸ்க்கே வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி அந்த லெவலுக்கு பில்டப் விட்டாங்க. அவன் தான் ஒரு பக்கம் வந்து நான் தான் டைட்டில் வின்னர்ன்ற ஒரு கனவுல சுற்றிக்கிட்டு இருக்கானா, இவங்க அதுக்கு அப்படியே தூபம் போடுற மாதிரி தூபம் போட்டு போயிட்டாங்க. நீ தான், நீ தான், நாம தான் அப்படின்ற மாதிரி நீ தான், கவலையே படாத, அசால்ட்டாக நீ வந்து ஃபைனல்ஸ்க்கு போயிடுவ. இவர் ஃபைனல்ஸ்க்கு போயிடுவாங்க. எனக்கு புரியலையே. அதுக்கு முன்னாடி முத்துக்குமரன் இருக்காப்புல, ஜாக்லின் இருக்காங்க, சௌந்தர்யா இருக்காங்க, தீபக் இருக்காப்புல, இவங்களெல்லாம் தாண்டி ராணுவ போயிடுவாரா? அப்படியா? சரி பார்ப்போமே, பணம் பத்தும் செய்யும் சொல்லுவாங்க, செய்தான் நம்ம பார்க்கணும். இது ஒரு பக்கம் இருக்க, சேம் எக்ஸாக்டாக இப்படி தான் அருண் ஃபேமிலி இருப்பாங்களோன்னு எனக்கு சின்னதாக ஒரு டவுட்டு. இது ப்ரோமோ மட்டும்தான் போட்டிருக்காங்க, சரிங்களா? ஸோ ப்ரோமோ பார்க்கும்போது இது ப்ரோமோக்கான ரிவ்யூ மட்டும்தான். எபிசோட் பார்க்காம எப்படி நீங்கள் இதெல்லாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி சில அறிவாளிகள்லாம் வந்து பேசுவீங்க. அந்த தற்கூரித்தனமாக பண்ணாதீங்க, இது ப்ரோமோக்கான ரிவ்யூ தான். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அர்ச்சனா அவர்கள் வராங்கன்னு சொன்னாங்களே, அது என்னாச்சு அப்படின்னு வந்து நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கலாம் இந்த ப்ரோமோ பார்க்கும்பொழுது. எனக்கு தெரிஞ்சு அதில் வந்து ஒரு விஷயம் நான் என்ன கெஸ் பண்ணுறேன் அப்படின்னா, அர்ச்சனா போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து முன்னாடியே எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. ஸோ அது வந்து ஆல்ரெடி வெளியில் நிறைய பேர் நிறைய விதமாக பேச ஆரம்பிச்சிருந்தாங்க. நம்ம கூட அதை பற்றி பேசியிருந்தோம். இருக்கிறதுலே ரொம்ப அசிங்கமான ஒரு விஷயம்னா அர்ச்சனா பண்ணுற விஷயம் தான். ஏன்னா ஒரு டைட்டில் வின்னர் அவங்கள வந்து மக்கள் வந்து சப்போர்ட் பண்ணி அவங்கள ஜெயிக்க வச்சிருக்காங்க. அந்த ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியை மறந்து இவங்க இந்த மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே பேசியிருந்தாங்க, இன்க்ளூடிங் நம்மளை சேர்த்து பேசியிருந்தோம். ஸோ இதெல்லாமே அர்ச்சனா மேபி பார்த்துருக்கலாம். சோஷியல் மீடியாவில் நம்ம உள்ளே போகிறத பற்றின நெகட்டிவான விஷயங்கள் வருதா, பாசிட்டிவான விஷயங்கள் வருதா அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்கும் பொழுது அவங்களுக்கு அதை நெகட்டிவாக நிறையா தெரிஞ்சிருக்கலாம். அதனால் வேண்டாம், நம்ம போக வேணாம் அப்படின்ற ஒரு டிசிஷன் கூட அவங்க எடுத்திருக்கலாம். இல்லைனா மேபி இதுக்கப்புறமா அவங்க வரலாம், தனியாக கூட அவங்க வரலாம். ஏன்னா அவங்க பெரிய ஆள் இல்லையா, அதனால் தனியாக கூட அவங்கள அனுப்புவாங்க. ஒரு சுவாரஸ்யம் கருதி லேட்டராக கூட அனுப்புறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும். ஸோ அர்ச்சனா போகிறாங்க போல, அதை தாண்டி மக்கள் வந்து அருணை எப்படி பார்க்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கத்தான் செய்யுது. நம்ம கூட சொல்லியிருந்தோம் பயங்கரமாக அர்ச்சனாவுடைய ஓட்டிங் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுன்னு சொல்லி. ஆப்வியஸாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது, ஆப்வியஸாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. ஏன்னா ஒரு போஸ்ட் போட்டு ஒரு அருணை வந்து ஒரு எவிக்ஷன்ல இருந்து காப்பாத்துறாங்க அர்ச்சனா. அருண் வந்து கேப்டனாக இருந்து அதுக்கப்புறமா அவருக்கு நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் முதல்ல கிடைக்குது, அப்புறம் கேப்டனாக வராரு. அதுக்கப்புறமா அவர் நாமினேஷனுக்கு வரும்போது ஓட்டிங்ல ரொம்ப லீஸ்டாக இருந்தாப்புல. அன்னைக்கு அர்ச்சனா வந்து ஒரு போஸ்ட், ஒரே போஸ்ட். அதுக்கப்புறமா அவருக்கு வந்து ஓட்டிங் பயங்கரமாக குவிஞ்சுது. அருண் வந்து அந்த வாரம் காப்பாற்றப்பட்டாரு.
ஸோ இதை வச்சு தான் நம்ம சொன்னோம், அருணுக்கு அர்ச்சனா போய் கேன்வாஸ் பண்ணுறது அப்படிங்கிறது வந்து பயங்கரமாக இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி. மேபி அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு காரணம் கருதி கூட, தன் பேர் கெட்டு போயிடக்கூடாது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக கூட அர்ச்சனா போகாமல் இருந்திருக்கலாம், இல்லைனா லேட்டராக கூட போகலாம். ஸோ இந்த ப்ரோமோவில் ஆனால் அவங்க வர மாதிரி காட்டலை. மேபி ஸ்பெஷல் ப்ரோமோ அப்படின்ற மாதிரி காட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எப்படி ராணுவுக்கு 2 ப்ரோமோ காமிச்சாங்களோ அதே மாதிரி அருணுக்கும் 2 ப்ரோமோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம அதை பொறுத்து இருந்து பார்ப்போம். என்னதான் இருந்தாலும் காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு தான். யாருமே வந்து அவங்களோட பசங்களை விட்டு கொடுக்குற மாதிரி இல்லை. அந்த விதத்தில் மறுபடியும் மறுபடியும் நம்ம சௌந்தர்யா ஃபேமிலிக்கு வந்து நம்ம எத்தனை ஹேட்ஸ் ஆஃப் ஆனாலும் கொடுக்கலாம். இப்பயும் அருண் வீட்டில் வந்து அதை தான் பண்ணுறாங்க. அவரை தூக்கி வச்சு பேசி மற்றவங்கள தான் தாக்குறாங்க. ஜெஃப்ரி வீட்லேயும் அதே தான் பண்ணாங்க. அதை பற்றி நான் அடுத்த வீடியோவில் தெளிவாக பேசுகிறேன். ஏன்னா அவங்க அம்மாவை பற்றி சில விஷயங்கள் வந்து பேச வேண்டியிருக்கு, பேசுவோம். ஸோ இந்த வீடியோ பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது நான் அரவிந்தன்.